தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் கேஜிஎஃப்பில் வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend K John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்தப் போகிறோம். எனக்கு கேஜிஎஃப் பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் கேஜிஎஃப்பை ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி கேஜிஎஃப் மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
இங்க இன்னாத்துக்கு வந்திருக்கோம்னு உங்களுக்கும் நல்லா தெரியும். மேடம் வந்து நம்ம கிட்ட ஓட்டு கேட்க வந்திருக்காங்க. இதே மேடம் முன்ன வந்து அவங்க எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டப்போ ஐந்து கேரண்டிகளை நம்மளுக்கு கொடுத்தாங்க. அந்த கேரண்டியை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோமா இல்லையா? ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறோமா இல்லையா? அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கும் பொழுது நம்ம புருஷனோ பிள்ளையோ இருபதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுன்னு வந்து கொடுத்தா கூட படாத சந்தோஷம் அப்ப படுறோம். ஐயோ எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துட்டுக்குது, அம்மா என்னம்மா பண்ண, ஒரு மூட்டை அரிசி வாங்கி போட்டேன். அந்த குழந்தைகளை அந்த பசியை தீக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்? நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்? காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போடணும். எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கும் போதும் அந்த ஐந்து கேரண்டியை கொடுத்தாங்க. அதே போல கௌதம் என்பவரை இந்த தேர்தலுக்கு வேட்பாளரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவருக்கு ஓட்டு கேட்கத்தான் நம்ம மேடம் இங்க வந்திருக்காங்க. நம்ம கர்நாடகா கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு அத்தனை இம்ப்ளிமெண்ட் பண்ணப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல காங்கிரஸ் உட்கார்ந்தா அதே போல அஞ்சு இம்ப்ளிமெண்ட்டை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அதுல முதலாவதா ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு போட போறாங்க. அதை நம்ம அனுபவிக்கணும்னா நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்? காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போடணும். இது குடும்ப தலைவிக்கு மட்டும் உதவி இல்ல, குடும்ப தலைவனுக்கும் சேர்ந்து. எப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு, ரேஷன் காசு, கரண்ட் பில்லு ஃப்ரீ. ஒரு குடும்ப தலைவனின் சுமைய பாதி சுமக்கிறாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். இது குடும்ப தலைவனுக்கும் உதவி, குடும்ப தலைவிக்கும் உதவி. இப்படி ஒவ்வொரு முறையும் நம்ம யோசித்து பார்த்து ஓட்டு போட்டோம்னா நம்ம அவங்க அனுபவிக்காத சலுகையும் நாம அனுபவிப்போம் அனுபவிப்போம். அதனால நாம காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு அளிக்கணும்னு கேட்கறதுக்காக நம்ம மேடம் இங்க வந்திருக்காங்க. இதை விட ஒரு பெரிய விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது என்னன்னா, நம்ம இங்க நின்று நம்ம டெய்லி டிராவலர்ஸை பத்தி பேசணும், ஞாபகம் இருக்கா? அந்த டெய்லி டிராவலர்ஸ்க்கு மேடம் இப்ப வந்து ஒரு பெரிய ஃபேக்டரியை கொண்டு வந்து இங்க நின்று இருக்க பல தாய்மார்களின் கண்ணீரை துடைக்க போறாங்க. பல சகோதர சகோதரிகளுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. இது யாரால மட்டும் முடிந்ததுன்னா நம்ம மேடம் ஒருத்தரால மட்டும்தான் முடிந்தது. அதனால தயவு செய்து நீங்க எல்லாருமே சிந்திச்சு, ஒரு தாயோடைய கஷ்டம் இன்னொரு தாய்க்கு தான் தெரியும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த தாயின் கஷ்டத்தை போக்க வந்த தாய் யாருன்னா இவங்க தான். அதனால இவங்க யாருக்கு நமக்கு ஓட்டளிக்க சொல்றாங்களோ அவங்களுக்கு நாம ஓட்டளிச்சு அவங்கள மாபெரும் வெற்றி பெற செய்யணும்னு உங்களை உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கையிற்கு பாரு, இந்த கைக்கு பல கதை இருக்கு. இது அன்னமிடுற கை, இது ஆட்டி வைக்கிற கை, இது ஆக்கும் கை, இது அழிக்கும் கை. அதனால தயவு செய்து எல்லோருமே ஒரு நிமிஷம் இங்க நின்று நம்மளே நாமே உறுதி எடுத்துக்கின்னு இந்த கை கை சின்னத்துக்கு மட்டும்தான் வாக்களிக்கணும் அப்படின்ற உறுதிமொழியை நாம எடுத்துக்கிட்டு தயவு செய்து இந்த கை சின்னத்துல வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தருமாறு உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நாலு வருஷம் இருக்குது. அந்த நாலு வருஷத்துல எனக்கு ஒரு கனவு, இருபதாயிரம் பேருக்கு கேஜிஎஃப் மக்களுக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ண, அது ஒரு கமிட்மெண்ட், என்ன ஒரு பாச உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உங்க ஆசீர்வாதம் என்னோட இருக்குது, எனக்கு கூட இருக்குது. உங்க ஆசீர்வாதம் தங்கவயல்ல இருக்கிற எல்லா எத்தனை பேர் தாய்மார்கள் இருக்கிறாங்கோ அத்தனை பேர் தாய்மார்கள் பிளெஸிங்ஸ் என் கூட இருக்குது. ஒரு ஒரு குடும்பத்துக்கு இங்கே ஒரு வேலை வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி இங்க கிரியேட் பண்ணும், அது ஒரு எனக்கு கனவு. அதுக்காக நாங்க பாடுபட்டோம். கவர்மெண்ட்ல ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கிறோம். கவர்மெண்ட் எந்த எப்போ நாங்க ரிக்வெஸ்ட் பண்ணும் போதும் அஞ்சு வருஷமா யாரும் சரியா ரெஸ்பாண்ட் பண்ணல. ஆனா இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் எடுத்திருக்கிற ஒரு ஸ்டெப்பு, இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒரு கேஜிஎஃப் தங்கவயல் மக்களுக்காக ஒரு அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கிறது, லேண்ட் ரிசர்வ் பண்ணிருக்குது. இது ஒரு ஹிஸ்டரி, இது ஒரு ஹிஸ்டரி. யாருமே பண்ண முடியாத வேலை பண்ணிருக்காங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். இண்டஸ்ட்ரீஸ் கொடுத்திருக்காங்க. அக்கா சொல்லிருக்கிறாங்க, ஒரு ஒரு வீட்டுக்கு வீட்டு தலைவிக்கு ரெண்டாயிரம் வந்திருக்குதா வந்திருக்குதா. ஆமா, அங்க எலெக்ஷன் முன்னால இந்த இங்க வந்து ப்ராமிஸ் பண்ணி போயிருக்கிறோம். இதே இதே இடத்துல இங்க அங்க வந்து இங்க வந்தோம் நாங்க. இங்க வந்து உங்க எல்லாம் கேட்டு நாளைக்கோ நாலு நாளைக்கோ காங்கிரஸ் கவர்மெண்ட் கர்நாடகால கவர்மெண்ட்ல பவருக்கு வந்தா வீட்டு தலைவிக்கு ரெண்டாயிரம் வருது, மாசத்துக்கு ரெண்டாயிரம், ஒரு வருஷத்துக்கு இருபது நாலாயிரம், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சம் எவ்வளவு ஆகுது? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சம் இருபதாயிரம் ஆகுது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சம் இருபதாயிரம் ஒரு வீட்டுக்கு இன்கம் பண்ணிருக்கிறாங்க. பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கிற தாய்மார்களுக்காக ஒரு வீட்டுக்கு இன்கம் பண்ணிருக்கிறாங்க. கரண்ட் ஃப்ரீயா பண்ணிருக்கிறாங்க. அரிசி காசு உங்க அக்கௌண்ட்க்கு வருது. நீங்க ஸ்கூலுக்கு போறீங்களோ, காலேஜுக்கு போறீங்களோ, வெளியூருக்கு வேலைக்கு போறீங்களோ எங்களுக்கு தெரியாது. பஸ் ஃப்ரீ பண்ணிருக்கிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வருவீங்களோ, அப்பா வீட்டுக்கு போயிட்டு வருவீங்களோ, அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வருவீங்களோ, ஷாப்பிங் போறீங்களோ எங்களுக்கு தெரியாது. பெங்களூருக்கு ஷாப்பிங் போறீங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆனா தங்கவயல் மக்களுக்காக காங்கிரஸ் கவர்மெண்ட் பஸ் ஃப்ரீ பண்ணிருக்காங்க. என்ன ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க? அஞ்சு கேரண்டி ப்ரோக்ராம் கூட ஒரு ஒரு வீட்டுக்கு யாருக்கு கொடுத்திருக்கிறாங்க? பணக்காரத்துக்கு யாருக்கு கொடுக்கலாம் எங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். யாருக்கு பணக்கார இருக்கிறாங்க அவருக்கு எதுவுமே பண்ணல. யாருக்கு பண்ணிருக்காங்க இதெல்லாம் பெனிஃபிட்? கஷ்டத்துல இருக்கிற தாய்மார்களுக்கு. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத் மாதா.